Hello friends, mister V O T Tamil. இன்னைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காத ஐந்து ராசிக்காரர்கள் யாருன்றதை தாங்க இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரத்தின் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான குணாதிசயங்கள் இருப்பதா நம்பப்படுது. சில ராசிகள் மன்னிக்கும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருந்தாலும் சில ராசிகள் துரோகத்தை ஒருபொழுதும் மன்னிப்பதில்லை, மறப்பதில்லை. அவர்களின் ஆழ்மனம் அந்த காயத்தை ஆழமா பதிஞ்சிடுதுங்க. அப்படி துரோகத்தை மன்னிக்கவே முடியாத சில ராசிகள் பற்றி இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்கலாம். முதலாவதாக விருச்சக ராசி. விருச்சக ராசியினர் தீவிரமான உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் உணர்ச்சிகளை மையமாக கொண்டவர்கள். அவர்கள் நேசித்தாலும் முழு மனதுடன் நேசிப்பார்கள், வெறுத்தால் அதே தீவிரத்துடன் வெறுப்பார்கள். நம்பிக்கை துரோகத்தை அவர்கள் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டார்கள். அவர்களை யாராவது ஏமாற்றினால் அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை உடைத்தாலோ அது அவர்களின் மனதில் ஆழமான ஒரு வடுவை ஏற்படுத்தும். பழிவாங்கும் எண்ணம், அவர்களை விடவே கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு எழலாம். அவர்கள் ஒருபொழுதும் அந்த துரோகம் செய்தவர்களை மறக்கவும் மாட்டார்கள், அதே சமயம் மன்னிக்கவும் மாட்டார்கள். மேலும் அந்த உறவில் மீண்டும் நம்பிக்கை வைக்கவே மாட்டார்கள். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியினர் இயற்கையிலேயே கர்வம் மற்றும் சுயமரியாதை கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்களை யாராவது அவமானப்படுத்தினாலோ அல்லது அவர்களின் கௌரவத்தை குறைத்து பேசினாலோ அதை அவர்கள் எளிதில் மன்னிக்கவே மாட்டார்கள். துரோகம் என்பது அவர்களின் பார்வையில் பெரிய ஒரு அவமானம். அவர்களை தங்கள் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்திருக்கிறார்கள். அதனால் யாராவது அவர்களை தாழ்ந்து நடத்தினாலோ அல்லது அவர்களுக்கு துரோகம் செய்தாலோ அதை அவர்கள் தாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். அந்த துரோகத்தை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நினைத்து அவர்களிடம் இருந்து விலகியே இருப்பார்கள். மூன்றாவதாக மகர ராசி. மகர ராசியினர் மிகவும் பொறுப்பானவர்கள் மற்றும் ஒழுக்கமானவர்கள். இவர்களோட உறவுகள்ல நியாயத்தையும் நேர்மையும் எதிர்பார்ப்பார்கள். யாராவது இவர்களுக்கு துரோகம் செய்தால் அது அவர்களின் அடிப்படை நம்பிக்கையையே கேள்விக்குறியாக்கும். அவர்களோட உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக் கொள்ளாவிட்டாலும் அந்த துரோகம் அவர்கள் மனதில் ஆழமாய் பதியும். அவர்கள் மன்னிப்பது போல் காட்டிக்கொள்ளலாம், ஆனால் உண்மையிலேயே அவர்கள் அந்த துரோகத்தை ஒருபொழுதும் மறக்கவே மாட்டார்கள். அதன் பிறகு அந்த துரோகம் செய்த நபர்களிடமிருந்து எவ்வளவு விலக முடியுமோ அவ்வளவு விலகி இருப்பார்கள். நான்காவதாக ரிஷபராசி. ரிஷபராசியினர் ஒரு நிலைத்தன்மையும் பாதுகாப்பையும் விரும்புவார்கள். அவர்கள் ஒரு உறவை உருவாக்க அதிகம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஒரு முறை அவர்கள் நம்பிவிட்டால் அந்த நம்பிக்கை ஆழமானது. யாராவது அந்த நம்பிக்கையை உடைத்தால் அது அவர்கள் மிகவும் காயப்படுத்தும். அவர்கள் உடனடியாக பழிவாங்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த துரோகத்தை அவர்கள் மனதில் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். மீண்டும் அந்த உறவு பழையபடி நம்பிக்கை வைப்பது அவர்கள் மிகவும் கடினம். அவர்களுக்கு எப்பொழுது திரும்ப கொடுக்கும் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது அந்த துரோகத்திற்கான பழிவாங்கலை அவர்கள் செய்து நிகழ்த்தி விடுவார்கள். இதனால் இவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் திரும்ப பழி வாங்கும் பொழுது அவர்களுடைய பழிவாங்கல் மிகவும் பயங்கரமாக இருக்கும். ஐந்தாவதாக கன்னிராசி. கன்னிராசியினர் எல்லாவற்றையும் கவனமாக ஆராய்ந்து முடிவெடுப்பவர்கள். அவர்கள் உறவுகளில் நம்பிக்கையையும் உண்மையாக இருப்பதையும் எதிர்பார்ப்பார்கள். யாராவது இவர்களை ஏமாற்றினால் அல்லது பொய் சொன்னாலோ அதை அவர்கள் கூர்ந்து கவனிப்பார்கள். அவர்கள் மன்னிப்பது போல் தோன்றினாலும் அந்த துரோகத்தை அவர்கள் ஒருபொழுதும் மறக்க மாட்டார்கள். இந்த சம்பவம் அவர்கள் மனதில் ஒரு கரும்புள்ளியாக எப்பொழுதுமே இருக்கும். இந்த ராசிகள் அனைத்தும் உணர்ச்சி வசப்பட்டவை மற்றும் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவை. துரோகம் நிகழும் பொழுது அது அவர்களின் ஆழ் மனதில் ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும். அவர்கள் மன்னிப்பது அரிது. அப்படியே மன்னித்தாலும் அந்த துரோகத்தின் வடு அவர்கள் மனதில் எப்பொழுதும் இருக்கும். எனவே இந்த ராசினரிடம் பழகும் பொழுது மிகவும் கவனமாகவும் உண்மையாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பது அவசியம். அவர்களுடைய நம்பிக்கையை உடைக்காமல் அவர்களுடன் உறவாடுவது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் தான் பார்த்தீங்கன்னா துரோகத்தை ஒரு பொழுதுமே மன்னிக்காத ராசிக்காரர்களா கணிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த ஐந்து ராசிக்காரர்களிடம் நீங்க எப்பொழுதுமே துரோகத்தை செய்யாதீங்க. ஏன்னா நண்பர்கள்ட்டு வந்துட்டா கண்டிப்பா வந்து நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஸோ எந்த ஒரு நண்பரும் தீமை செய்யும் நண்பனா இல்லாம நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய நண்பனா இருக்கணும்ன்றது தான் எல்லோரோட எண்ணமா இருக்கும். நாமளும் நாம எப்படி நமக்கு பிறர் தீமை செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நாம பிறருக்கு தீமை செய்யாம இருப்பது ரொம்பவும் நல்லது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.